Hi to all, welcome to Sara's kitchen kathaigal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ருசியான வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்யக்கூடிய பால் ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கேழ்வரகு மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், துருவி தேங்காய், தேங்காய் பால் அண்ட் பசும்பால். அவ்வளோதான். இதை வச்சு எப்படி நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு ராகி மாவு, இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நாட்டு சர்க்கரையும், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டு, துருவி வச்சுருக்க தேங்காய், அதோடு சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள். இது மட்டும்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றுறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த சப்பாத்தி பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சுக்கிறோம். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிட்டால் நமக்கு போதும். இதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களாக முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக போட்டோம்னா பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்கும். ஸோ பசங்கள்லாம் பார்த்த உடனே அட்ராக்டிவாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி உருண்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தட்டு போட்டு இப்போ உருண்டை பண்ணி வச்சுருக்க ராகி உருண்டைங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு வச்சு இதை வந்து வேக வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டோம்னா போதும், அது நல்லா வெந்துடும். ஸோ ஒரு வித சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு, ராகி உருண்டையும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது ரெடியானதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கனமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பசும்பால், ஒரு கப்பு பசும்பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்துட்டு இப்போ நம்ம அதில் ஊற்றி வச்சுக்கிறோம். இதோடு சேர்த்து ஒரு பிஞ்சு ஏலக்காய் ஃப்ளேவர், ஆல்ரெடி அந்த மாவுலேயும் போட்டிருக்கோம், பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தூக்கலாக இருக்கிறதுக்காக ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூளை இதில் நம்ம சேர்த்துட்டு அதை லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ஸோ இப்போது நம்ம பண்ண போகிறது என்னென்னா, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த ராகி பால், இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம அந்த கொதிக்கிற பாலில் நம்ம போட போகிறோம். ஸோ இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு இதில் தான் ஆகணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நாட்டு சர்க்கரைங்களை அதில் ஆட் பண்ணிக்கிட்டு உடனே நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ண உடனே இந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா பால் ரொம்ப திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த லெவலில் இருந்தால் ஓகேங்க. ருசியான பால் ராகி கொழுக்கட்டை ரெடி. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல் உள்ளவங்களுக்கும் என்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.